இயேசுவே நீ வந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும், இயேசு நீ வந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன். நான் வாலிப நாட்கள்ல பதினெட்டு வயசுல எல்லாம் அப்படிதான் சொன்னேன், இயேசுவே வந்துருன்னு. ஆனா இப்ப இருக்கிற பையனுங்க நீ வந்தானா வராட்டா இருக்காங்க. இயேசுவே வந்துடும். The intensity of the coming of Christ as young people. இயேசுவே வந்துடும் ஆண்டவரே, இயேசுவே வந்துடும் ஆண்டவரே. அப்புறம் தான் தெரியுது, அன்னைக்கு இயேசு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு இவ்வளவு பேர் ரட்சிக்கப்பட்டு நிக்க மாட்டோம். என் வாழ்க்கையிலே அவர் வருகை ஒரு ஐம்பது வருடம் தாமதமானதுனால ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருக்கோம். இன்னும் அவர் வருகை தாமதமானால், ஆனால் இன்னைக்கு வருவது போல் வாழ வேண்டும். அதான் மெசேஜ். நம்முடைய ஆண்டவர் நீதியின் செங்கோல் உடையவர். நம்முடைய ராஜ்யம் நீதியின் ராஜ்யம். நம்முடைய ஆண்டவர் ஆட்சி பீடத்துல உட்கார்ந்து அது கைகளிலே நீதியின் செங்கோல் வைத்திருக்கிறார். அவர் எல்லாத்துக்கும் நீதி வழங்குவார். ஒரு நாள் வரும், நாம் தேவன் இந்த பூமியை ஆட்சி செய்வார். அந்த மன்னவனுடைய ஆட்சியிலே இந்த பூமி விளங்கும். அப்போது நீதியாய் அவர் நம்மளை நடத்துவார். உயர்வு தாழ்வில்லை, உயர்ந்தவன் பணக்காரன் இல்லை, தாழ்ந்தவன் இல்லை, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இல்லை, எல்லாத்தையும் சமமாய் நடத்துகிறவர் என் நீதியின் செங்கோல் உடைய மன்னவன். கையில தட்டி நன்றி சொல்லுவோம். I want to sing that song one more time. எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும்? ஒரு மியூசிக் போட்டு அப்படி போ, இப்படி போ, அப்படி போனா உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் அவ்வளவு வேதத்துல இருக்கிற வார்த்தைகள், ரசித்து ரசித்து அடியேன் எழுதின வார்த்தைகள். நீதி தவறா மன்னவனே, ஆளுகை செய்யும் நல்லவரே, நீதி தவறு. நீங்க யார் அதெல்லாம் யோசிக்கிறா? நம்மளாம் எலெக்ஷன்ல வாழ்றோம். ஆப்போசிஷன், ரூலிங் பார்ட்டி, இந்த பார்ட்டி, அந்த பார்ட்டி, அதுல யாரு ஜெயிப்பா, யார் பெரியவனா இருப்பான்னு தான் உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா என் எஜமான் நீதியின் செங்கோல் உடையவர். என் ஆண்டவர் நீதியின் செங்கோல் உடையவர். யாருக்கும் நீதி தவறாத நீதியை வழங்குகிறவர். உன் வாழ்க்கையிலே அநீதி நடந்திருந்தால், அக்கிரமம் நடந்திருந்தால் கவலைப்படாதே. நீ நேசிக்கிற, நீ ஆராதிக்கிற, நீ தொழுகிற தேவன் நீதி தவறாத மன்னவன். ஒரு நாள் நீதி வழங்கியே தீருவார்.
That's why I believe him. I don't fight with people. எல்லாத்துக்கிட்டையும் ஓ நான் பெரியவனை சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. நீதி தவறினா தண்டனை உண்டு. பாவம் செஞ்சால் மன்னிப்பு உண்டு. நீதி தவறினா கண்டிப்பு உண்டு. பாவத்தை மன்னிக்கிற வல்லவர், ஆனால் பாவம் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. தேவ பயம் வந்துவிட்டால் பாவத்தை கண்டு ஓடுவோம். இயேசு இன்று வருவார் என்று அறிந்து விட்டால் பாவம் செய்ய துணிய மாட்டோம். தேவன் ஒரு காரியத்தை இந்த பூமியிலே செய்ய வேண்டும் என்றால் அங்கு நீதி இருக்க வேண்டும். Now, mark this word very clearly. It's a very profound word, truth. நீதி இல்லாத இடத்திலே தேவன் செயல்பட முடியாது. அப்ப நீதி இல்லாத இடத்திலே தேவன் செயல்பட முடியாது. அப்ப தேவன் செயல்பட வேண்டும் என்றால் அங்கு நீதி காணப்பட வேண்டும். நீதி ஒருவன் மனதிலே அவன் தேவனை அறிந்தவனோ அறியாதவனோ, கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனோ விசுவாசிக்காதவனோ, பூமி முழுவதும் எங்கேயாவது நீதி காணப்பட்டால் பரலோகம் இறங்கும். Okay, I want to establish this before even இயேசு வருவார் எங்களை கூட்டிட்டு போயிடுவார்னு சொல்றதுக்கு முன்ன முத இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம். That's why it's so important. அப்ப பரலோகம் தேவனுடைய ராஜ்யம். சர்ச்சை விட்டுருங்க, டினாமினேஷனை விட்டுருங்க, சிலுவை போட்டதை விட்டுருங்க, காதுல சிலுவை, கழுத்துல சிலுவை, வீட்டுல சிலுவை, படுக்கறையில சிலுவை, நீ எதை போட்டாலும் நீ பரலோகம் போக முடியாது. சிலுவையும் சபையும் சர்ச்சும் உன்னை பரலோகம் கொண்டு போகாது. ஆயிரம் சபைகள் இருந்தாலும் சபைகள் ஒருவனை பரலோகத்துக்கு கொண்டு போகணும்னா it's impossible. அப்ப பரலோகம் வர வேண்டும். சும்மா ஆண்டு நீங்க கூப்பிடுங்கள், ஆண்டவர் வந்து விடுவார், நீங்க நீங்க ஜெபிங்கள், நாற்பது நாள் உபவாசம் விடுங்கள். பரலோகம் என்கிற ராஜ்யம் சபை அல்ல, பாதிரியார் இல்ல, பாஸ்டர் இல்ல, பிஷப் இல்ல, அதெல்லாம் தூக்கி முதல்ல குப்பையில போடுங்க. பரலோகம் என்கிற ராஜ்யம் அது ஒரு நாடு, அது ஒரு அரசாங்கம். அந்த அரசாங்கம் பூமியில செயல்பட வேண்டும் என்றால், அது வந்து இறங்கி செயல்பட வேண்டும் என்றால் அங்கு நீதி இருந்தால் அது செயல்படலாம். மனுஷனை பூமியில உண்டாக்குறதுக்காக மனஸ்தாபப்பட்ட அந்த மனஸ்தாபம் என்கிறது வந்து வெறுக்கல. அதான் lot of interpretation need to be right. ஐயோ ஆண்டவர் ரொம்ப வேதனைப்பட்டாரு, மனுஷன் எதுக்குடா படைச்சேன்னு, ஓ மாதிரி ஏன் மாதிரி இல்லை ஆண்டவர்.
அவருடைய ராஜ்யம் செயல்படாமல் போனது, அவருடைய வித்து செயல்படாமல் போனது என்று சொல்லி கலங்கினார் ஒழிய அவர் அந்த இன்டர்பிரேஷன் வேற, எழுதப்பட்ட விதம் வேற, அது உண்மையான அதோட கொனோடேஷன் வேற. ஆ வாசிங்க.
அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
விஸ்தனமாய் இருந்தது, வேதனையா இருந்தது. ஆ ஆ
அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிற நிக்கிரகம் பண்ணுவேன்.
ம்
நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார்.
ம்
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கு கண்களுடைய தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது, தயவு கிடைத்தது. காரணம் என்ன? நான் பூமி முழுவதுமே, நான் அண்டர்ஸ்டாண்ட், ஆதாம் காலத்துல நோவா காலத்து வரைக்கும் பூமி முழுதுமே ஆண்டவருடைய கண்கள் தேடிக்கொண்டு இருக்கிறது. அவர் ஆயிரம் கண்களுடையவர், கண்கள் தேடிக்கொண்டே இருக்கிறது. அவர் கதையை முடிக்கவும் முடியவில்லை, துவக்கவும் முடியவில்லை. He cannot end the earth at the same time to do something. புதுசா ஒரு மனுஷனை உண்டாக்க முடியாது. அது நீதி இல்லை. அவனை எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் மண் எடுத்து மனுஷனை உண்டாக்குற சித்தம் கடவுளுக்கு இல்லை. படைத்தது படைத்ததுதான். Are you with me? So understand this. உலகம் தேவன் அழிக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டால் மறுபடியும் மனுஷனை உண்டாக்க அவருக்கு விருப்பம் இல்லை. Because that's not what he wants. ஆரம்பித்ததை பாதியிலே முடிக்கிறவர் நம்முடைய ராஜா அல்ல. தொடர்ந்து செயல்பட வேண்டும். தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்றால், தேவன் மறுபடியும் இறங்கி செயல்பட வேண்டும் என்றால் நீதி காணப்பட வேண்டும். நீதி காணப்பட்டால்தான் அவருடைய சகல எல்லா பிளான்ஸையும் வல்லமையும் எடுக்க முடியும். நீதி ஒன்றுக்குத்தான் சக்தி கொண்டு பரலோகத்தை கொண்டு வரும். இஷ்ட பிரகாரம் ஆடுறது இல்லை. நான் சேர்த்து வச்சிருக்கேன், நீ சேர்த்து வச்சிருக்க, நான் நடத்துறேன், நான் சபைதான் பெருசு, என்கிட்ட ஆயிரம் பேர் இருக்காங்க, பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்ற கதை ரெண்டாவது. நீ கோடி பேர் வைத்திருந்தாலும் நீதி தவறினால் முடிந்தது. நோவா தன் காலத்திலே
இருந்தவர்களுக்குள்ளே
அப்படின்னா அந்த பூமி முழுவதிலும் இருந்தவர்கள் மத்தியிலே
நீதிமானும்
Now, if you, if you lose that word, you are finished. தாத்தா கதைலாம் சொல்லலாம். நோவால எத்தனை பேர் போனாங்க, பேழையில வந்தாங்க, எவ்வளவு பெரிய பேழை, எவ்வளவு, அ- அதெல்லாம் not interested. அவர் பூமி முழுவதும் அவர் ரொம்ப வேதனைப்பட்டு என்னடா பண்றது, நான் என் என் ஜனங்கள் மத்தியில நான் எப்படி இறங்கி செயல்படுவது என்று நினைக்கும் போது ஆதாமின் நீதி, இயேசுவின் நீதி, தேவனுடைய ராஜ்யத்தின் நீதி நோவாவிடத்திலே. ஆ, வாசி மறுபடியும்.
நோவாவின் வம்ச வரலாறு.
ஆ.
நோவா தன் காலத்தில்
நோவா அவனுடைய காலத்தில், அவனுடைய காலத்தில் இருந்தவர்.
இருந்தவர்களுக்குள்ளே
அப்படின்னா இந்த பூமி யோசிச்சு பாருங்க, பூமி முழுவதும் தேடணும், ஒருத்தன் கூட உண்மை இல்லை. இப்ப நம்ம வந்து யாருமே உண்மை இல்லை, என் சபையில யாரும் உண்மை இல்லை, எல்லாரும் இப்படி பண்ணிட்டாங்க. ஏ யாரும் உண்மைன்னு தேடாத, உண்மை இங்கதான் இருக்கும். உன்கிட்ட இருந்துச்சுன்னா பரலோகமே இறங்கி வரும். உன்கிட்ட உண்மை இல்லையா, எல்லா பிசாசும் வாசல்ல கூடு கட்டி கொண்டாடும். நான் அண்டர்ஸ்டாண்ட் ஏன் எனக்கு இப்படி நடந்தது, நடந்ததோ நடக்கலையோ. அப்ப அவர் பூமி முழுவதும் தேடுறாரு, எங்கேயாவது அவர் செயல்பட ஒரு ஸ்டார்டிங் கிடைக்குமா, ஒரு புள்ளி போட்டு ஆரம்பிக்க முடியுமா என்று தேடும் போது நோவா போய் பார்க்கிறா. நோவா எப்படிப்பட்டவனா காணப்பட்டான்?
நீதிமானும்
நீதிமான், a righteous man. He was found righteous. அவ்வளவு பாவத்தின் மத்தியிலே, அவ்வளவு அநியாயத்தின் மத்தியிலே, அவ்வளவு துரோகத்தின் மத்தியிலே, அவ்வளவு பாவம் நிறைந்த இடத்திலே, பூமி எங்குமே தேடி பார்த்தாலும் ஒரு பய கூட உண்மையா இல்லையா? பூமி முழுவதும் தேடி பார்த்தா ஒருத்தனும் உண்மையா இல்லை. நீதி இல்ல உள்ளத்துல, எல்லாம் அநியாயமும் கேடும் அக்கிரமமும் நிறைந்திருந்தது மனிதனுடைய உள்ளத்துல. அப்ப தேவன் தேடி பார்க்கும்போது ஒருவனை கண்டார், அவன் நீதிமான்.
நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
நீதிமான் உத்தமன். அவனா அவ்வளவு பாவத்தின் நடுவில், அவ்வளவு அநியாயத்தின் நடுவில், அவ்வளவு கேடின் நடுவிலே தன்னை காத்து கொண்டவன் ஒருவன் இருக்கிறான். தன்னை தீட்டுப்படுத்தாமல் காத்து கொண்டவன் வருகிறான். ஆனால் உலகத்தை குத்தம் சொல்லாதீங்க, சபைகளை குத்தம் சொல்லாதீங்க, யாரையும் குத்தம் சொல்லாதீங்க. நீ உன்னிடத்திலே நீதி காணப்பட்டா பரலோகமே உன் பக்கத்து நிற்கும். ஒரு பயம் அசைக்க முடியாது.
தன் இதயத்தை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான். ஏன் நம்ம எவன் கத்துக் கொடுக்குறான் இப்ப நீதி பத்தி? இப்போது ஆண்டவர் இறங்குகிறார். உங்க அப்பா உன் வீட்டு வேலைக்காரன் இப்போது இறங்குகிறார், அப்புறம் ஏறுகிறார். இல்ல சாமி பிடிச்சி பிசாசு பிடிச்சி ஆடுறவன். ம் ரைட்டு தான். Now you understand, because if you want God to work in your life, there must be righteousness. அப்ப பரலோகம் இறங்கி செயல்படுவதற்கு ஒரு நீதிமான் தேவை. சபையை குறை சொல்லாத, விசுவாசியை குறை சொல்லாத, ஓ அவங்க ஏன் இப்படி வராங்கன்னு சொல்லாத, இவங்க ஏன் அப்படி போறாங்கன்னு சொல்லாத, இது ஏன் இப்படி பேசுதுன்னு சொல்லாத. குடும்பமா இருந்தாலும் சபையா இருந்தாலும் நாசமா போயிடும். முத ஒன்ன காத்துக்கொள். நீ யாரெல்லாம் எது சொல்றியோ அது உன் வாழ்க்கையில் இல்லாமல் காத்துக்கொள், அவனே நீதிமான். நீ மற்றவங்களை சொல்லுகிற குறை இருக்கிறதே, அந்த குறை உன்னிடத்தில் இல்லை என்று நீ எப்போது உணர்கிறாயோ அன்று பரலோகம் வரும். இப்ப இயேசு யாருக்காக வரணும்? இயேசு வந்தா யாருக்காக வரணும்? சொல்லுங்க சத்தமா. நீதிமான்கள் கூட வரும் பொழுது அவர் வருகின்ற காலம் சமீபமாயிரும். அப்ப ஒருவன் உத்தமனும் நீதிமானும் என்று பரலோகம் போக்கஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே God decided the time. The Father decided the time. காலத்தை அவர் குறித்து விட்டார். உன் ஜெபம் கேட்கப்பட வேண்டுமா? உன் சந்ததி வளர வேண்டுமா? உன் குடும்பம் வளர வேண்டுமா? அதுதான் நேத்து நான் சொன்னேன். நீ தேவன் உனக்கு விதைச்சு ரட்சிப்பை விதைச்சிருக்கலாம், நீ ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். அஞ்சு வருஷம் சென்று தெரியும் உன்னோட ரட்சிப்பு, பத்து வருஷம் சென்று தெரியும் உன் ரட்சிப்பு, இருபது வருஷத்துக்கு பிறகு உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, உன்னுடைய சத்தியம் எப்படி மாறப்போகுது. Are you here? இருக்கீங்களா இல்லையா? That, that will judge what kind of person you are. இன்னைக்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டீங்க, நல்லா வளர்றீங்க, சரி, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீ இன்னும் வளர்ந்திருப்பாயா இல்ல குறை சொல்லிக்கிட்டு ஓடி போவாயா? இருபது வருஷம் வரைக்கும் உன் தலைமுறை அப்படின்னா உன் பிள்ளைங்க உன் பேர பிள்ளைங்களும் சபையில நல்லா வளர்ந்து கனி கொடுப்பார்களா இல்ல பாதியிலே புட்டுக்கிட்டீங்க ஓடி போய்ங்களா எவன் பின்னாலையும்? இல்ல நாற்பது வருஷத்துல தள்ளாடு வயசுல கடவுளை எரிச்சலோட, ச்சே நான் இவ்வளவு நாள் உண்மையா இருந்தேன் கடவுளுக்கு, இந்த கெதியில வந்து நிக்கிறேன்னு, எனக்கு வியாதி இருக்குது, கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது, கடவுளுக்கு கண்ணு தெரியல அப்படின்னு சொல்லி அவரை நிர்காரித்து விட்டு தூக்கி போட்டு போவாயா? It doesn't matter how Great you are? இத்தனை வருஷம் உன் விசுவாசத்தை காத்து கொண்டாயா? Are you faithful standing in His word? Now that God's eyes is looking in your hearts, focusing into your hearts, and say, can I find one righteous man so I can perform a great work in this world? That I want to do something in the lives of people. I want to do something in this house of God. Can I find few righteous people? ஆனாதான் மத்தேயு ஐந்து சொல்கிறது, நீதி மேல் பசி தாகம் உள்ளவன் பாக்கியவான், அவன் திருப்தி அடைவான். ராஜ்யத்தின் சத்தியம் இயேசு சொல்லும் போது நீதி மேல், அப்ப நான் சரியா செய்யணும், நான் கடவுளுக்கு உண்மையா இருக்கணும், சின்ன காரியமா தான் உண்மையா செய்யணும், பொய் உரையேன், சத்தியம் மட்டும் நான் உரைவேன், பொய் உரைய மாட்டேன் என்று சொல்லி எதை செய்தாலும் அது முறையாய் சரியாய் கடவுள் இருக்கிறார் என்று அறிந்து செயல்படுவேன் என்று நினைக்கிற இதயம் பரலோகம் உன்னை பார்க்கும்.